ஹாய் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? நான் டீ சாப்பிட்டேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ தான் எந்திரிச்சு வந்து மாடியில் பிரண்டையை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். என்னடா இது ஞாயிற்றுக்கிழமை பிரண்டை சட்னி செய்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இந்த வாரம் ஃபுல்லாக பொங்கல் லீவுக்கு வந்து ஒரே கறி மீன் எல்லாம் செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சு, போர் அடிச்சிருச்சு. அதனால் இன்றைக்கி பிரண்டை சட்னி செய்கிறோம். இன்னையோட வந்து பொங்கல் லீவு முடிஞ்சு போச்சு. ஸ்கூலும் நாளையிலேருந்து ஸ்டார்ட்டு. நமக்கு வேலையெல்லாம் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம வழக்கம் போல் வேலைக்கு வந்து கிள கிளம்பிட வேண்டியது தான். ஆடின ஆட்டமெல்லாம் இன்னையோடு முடிஞ்சு போச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லி என்கிட்ட சொல்லுங்கள். இந்த பிரண்டை வந்து எதுக்கு உதவுன்னு பாருங்கள். பசி நல்லா எடுக்கும் இந்த பிரண்டையை சாப்பிட்டிங்கன்னா. வயிறு புண்ணுக்கு கேட்கும். இந்த பிரண்டை வந்து நிறைய பேர் வந்து பிரண்டைனா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. இதை சட்னி அரைக்கணுமா என்னன்னு கூட தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இது நிறையா இருக்கும். ஆனால் இதை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க. நம்ம சிட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா இதை காசு கொடுத்து நம்ம வாங்கிட்டுருக்கோம். நம்ம சிட்டியில் வந்து இங்கே பாருங்கள், இதையே வந்து ஒரு இப்படி மடித்து கட் பண்ணி இதுதான் பதினஞ்சு ரூபா. இங்கே இவ்வளோ தான் இருக்கும் பதினஞ்சு ரூபாய்க்கு. இது இதுவே அதிகம்தான். அது இன்னும் இந்த சின்னதாக இந்த மெலிசாக இந்த துளுத்து வருது பாருங்கள், இதைத்தான் வச்சுருப்பாங்க. அதுவே வந்து பதினஞ்சு ரூபான்னு சொல்லி விற்பாங்க ஒரு கட்டு. நமக்கு ஆசையாக இருக்கும் வாங்கி சாப்பிட. கிராமத்தில் முளைச்சி கிடக்கும், யாரும் கண்டுக்க மாட்டாங்க. கிராமத்தில் உள்ளவங்களாம் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, தேங்காய், கொஞ்சம் கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு வணக்கி விட்டு இதை வந்து நல்லெண்ணெயில் தான் வணக்கணும். நல்லெண்ணெயில் வணக்கினீங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். வணக்கி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இதை க்ளீன் பண்ணுறது வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு தான் க்ளீன் பண்ணணும். இப்படி நல்லா நாலு பக்கமும் சீவி எடுத்துக்கலாம். நல்லா நாரெல்லாம் எடுத்துடலாம். இது லேசாக பிஞ்சு பிஞ்சியாக இருக்கிறதுனால இதில் வந்து நார் அவ்வளோவா இருக்காது. இங்கே பாருங்கள், இதில் நார் வந்து ஒரு நார் தான் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அதுவே இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை நாலு பக்கமும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான், சின்ன சின்னதாக. இங்கே பாருங்க, இதில் நார் வருது பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அரைக்கும் போதுமே கொஞ்சம் நார் வரும், அதை கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம வீடியோவில் ஒரு தவறு நடந்து போச்சு. அது என்ன தவறுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு ஆசையில் ஒரு சாங் வச்சு ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணி நேற்று போட்டிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோ காப்பிரைட்டில் விழுந்துருச்சு. அது போடக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நான் ட்ரை பண்ணி பார்த்த ஒரு ஆசையில் அது பார்த்தீங்கன்னா காப்பிரைட்டில் விழுந்துச்சு. மனசுக்கு ரொம்ப வேதனையாக போச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில. இனி வந்து அந்த மாதிரி வீடியோ வராது. அந்த வீடியோவை நான் டெலீட் பண்ணிடுவேன். இனி வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஓன் வாய்ஸ்லேயே வீடியோ போட ட்ரை பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.